ஒரு விஷயம் வந்து மறு செய்யலன்னு படத்துப்படாம எழுபத்தஞ்சு அடியில வீடு கண்டினம், மீன் தொழில பாதிப்புண்டிருக்கினம், அதுகள் வந்து சரியா வந்து நான் my humble request to the D C C, இல்லை நான் சொல்லுற விஷயங்களை வந்து சொல்ற விஷயங்களை இப்ப மறுசீலனை எடுத்து போட்டு கதைங்கன்னு தான் நான் கேட்கிறேன். இல்லை நீங்க டிசிசி கமிட்டியோட கதைங்க.
டிசிஷன் எடுத்தாச்சு, இனி ஆர்குமெண்ட் தேவையில்லை சார். ஐயா, ஆர்குமெண்ட் தேவையில்லை. அவர் சேர்மன் அறிவிச்சார் தானே, அதுதான் டிசிஷன். அன்டில் that நீங்கள் இந்த வேலையை டெம்பரரியா நிப்பாட்டணும். அதுக்கு மேல நீங்க ஏதாவது செய்யறமா இருந்தா செய்தால் அப்புறம் நாங்க உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
எங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ரிட்டர்னாக தருவீங்களா டாக்குமெண்ட்? என்னன்னா நாங்கள் இதை வந்து எங்களை சி அப்போ எங்களுக்கு ரிட்டர்னில் தேவை இந்த வேலையை நிப்பாட்ட சொல்லி.
டிசிசில எடுக்கப்பட்ட தீர்மானம்.
ஓ டிசிசி எடுக்கப்பட்ட தீர்மானத்தை මම කියන්නේ ඇමතුමා මං කියන්නේ D C C එකෙන් ගත්ත ඩිසිෂන් එකට අපි ලියුමක් දෙන්න. ඒ ලියුමක් අපි ගිහිල්ලා C B ට බාර දෙන්න.
டிசிசில எடுத்த தீர்மானம் உங்களுக்கு டிஎஸ் டிசிசி பவர் அத்தாரிட்டி அவங்க தெரிஞ்சு கொள்வோம். டிசிசி கமிட்டி என்றால் அது ஜனாதிபதியால நியமிக்கப்பட்ட விஷயம். அதுக்கு அத்தாரிட்டி இருக்கு, முடிவெடுக்கிறது. நீங்கள் அதை பத்தி சொல்லுங்க.
உங்களுக்கு விளங்குதானே உங்களோட பிரச்சனை விளங்கு.
ஜனாதிபதியால நியமிக்கப்பட்டது டிசிசி கமிட்டி, ரைட்? இங்க இருக்கிற டிசிசி கமிட்டியில இருக்கிற தீர்மானம் ஒரு எழுத்து மூலமா பிரதேச செயலாளர்களால தரப்படும்.
ஓகே, நான் அதை தான் கேட்டேன்.
அதை நீங்க கூட
நாங்கள்
சைன் பண்ணிக்கிறேன். அவருக்கு தெரியாதா?
எங்க
மக்கள் பிரச்சனை
இல்ல, நீங்க பொறுமையா
ஏ நம்ம
இல்ல, பொறுமையா சொன்னாங்க.
இருங்க.
ஏண்டா நாங்க இந்த இடத்துல
No, no, what I am asking is, because sir, we are doing the project, we are contractor. So otherwise, we will lose hundred crores from our company. Approve பண்ணப்பட்டு, சிபிஆல டெண்டர் பண்ணப்பட்டு, ப்ராஜெக்ட் இவாலுவேட் பண்ணி சிபிஆல சீலெக்ஸ் என்ற கம்பெனிக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான அனைத்து அனுமதியும் பெறப்பட்டு அதன் பின்பு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணப்பட்டிருக்கு.
எவ்வளோ ரேட் எவ்வளோ? ப்ராப்பர் செட்டில்மெண்ட் ரேட் எவ்வளோ?
Thirty plus thirty one.
இந்த இதெல்லாம் செய்யும் போது அசஸ்மெண்டோ அல்லது சோசியல் இம்பேக்ட் அசஸ்மெண்டோ அல்லது அந்த ஊர் மக்களுக்கோ ஒரு கலந்துரையாடலோ சேர்ச்சோட சரி ஏதோ ஒரு ஒண்ணுமே செய்யலையா நீங்க?
அனைத்து என்விரான்மெண்டல் ஸ்டடி ரிப்போர்ட் செய்யப்பட்டிருக்கு.
யாரோடையும் கதைக்கல.
என்விரான்மெண்டல் ஸ்டடி ரிப்போர்ட் செய்யப்பட்டு அது சிசிடிக்கு சப்மிட் பண்ணப்பட்டு டெக்னிக்கல் இவாலுவேஷன் கமிட்டி கூடப்பட்டு அனைத்து அஹ், அமைப்புகளோடையும் கதைக்கப்பட்டு தான் அப்ரூவல் தரப்பட்டிருக்கு. அந்த அப்ரூவலை பேஸ் பண்ணி டெக்னிக்கல் கமிட்டியின் இஎஸ்ஆர் ரிவ்யூ பண்ணப்பட்டு இந்த இஎஸ்ஆர் வந்து ஒரு மொரட்டுவ யூனிவர்சிட்டி ஸ்பெஷலிஸ்ட் மூன்று ப்ரொஃபஸர்ஸால் செய்யப்பட்டு சிசிடிக்கு அனுமதிக்கப்பட்டு
கேள்விப்படவே இல்லை இவ்வளவு காலத்துக்கு.
படு படு பொய் மாத்திர வேலை தான் நடந்து கொண்டிருக்குது.
செய்து நான் சொல்றேன்,
தயவு செய்து தயவு செய்து அபி
மக்கள் இருக்கிற இடத்திலிருந்து எழு- மக்கள் குடியிருப்பிலிருந்து எழுபத்தி ஐந்து அடியில இந்த க- இந்த காற்றாடி போடுறது ஆயத்தம் நடக்குது. இதுல எழுபத்தி ஐந்து அடி நீளம், ஆனால் அந்த சிறகுனுடைய நீளம் தொண்ணூறு நூறு அடி. அப்ப பாருங்க, வீட்டுக்கு மேல வரப்போற சிறகு. அப்ப எவ்வளவு பாதிப்பை குடும்பத்துக்கு ஏற்படுத்த போகுது. அடுத்தது அங்க மீன் பிடிக்கிறது, மீன் பிடிக்கிற அந்த அஹ், ரோட்டுக்கு கடல் பக்கம் இருக்கிற மணல் அப்படி நேற்றைய நாள்ல அள்ளப்பட்டு இந்த கொங்கிரீட் ரோட்டுக்கு இது போடப்பட்டது, ஷோல்டர் போடப்பட்டது. அந்த மண் எடுபட்டு இருக்கு. அப்ப அந்த மண் எடுத்தால் அடுத்த ஆறு மாதத்துல காற்றுக்கு முழு மண்ணும் அரிச்சு போயிடும், அங்க கடல் கிட்ட வந்துடும். வலை வளைக்கிறதுக்கு முடியவில்லை, கடல் வளைக்க முடியவில்லை, ஒன்றுக்கும் முடியவில்லை. அத்தோட பனைமரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, தள்ளப்பட்டிருக்கு. இது கடல் இப்ப மழை தண்ணி உள்ளுக்க போகுது என்று பார்த்தோம், இப்ப இனி கடல் தண்ணி உள்ள வரப்போகுது. ஆகவே தயவு செய்து இதை உடனடியாக நிறுத்தவும். மக்களை வந்து பொய் சொல்லியிருக்கிறாங்க, மக்களிடம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க ரோட்டு போடுறோம், அந்த ரோட்டை அகட்டி உங்களுக்கு தான் தர போறோம். இது கனரக வாகனம் வர்ற காண்டி தான் அந்த ரோட்டு போடுறாங்க. அதுக்கு அந்த கடலோரத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து போடுறது எவ்வளவு தவறுன்னு சொல்லுங்க. ஒரு முப்பத்தி ஐந்து அடி கூட வராது கடலுக்கும் அந்த ரோட்டுக்கும் இடையில உள்ள இடைவெளி. இது மிக மிக குற்றமானது.
அஞ்சு மெகாவாட்ஸ் பிளான் நாலு இருக்கு. எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க, நான் இதை வழங்கப்படுத்துறேன்.
விளங்கப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்ல, விளங்கப்படுத்துறதுக்கு தேவையில்லை, விளங்கப்படுத்த தேவையில்லை. பாதிக்கப்பட்டது நாங்கள்.
நீங்க சிஇபியோட கதைச்சு கொள்ளுங்க. சிஇபியோட கதைச்சு எங்களோட கதைச்சு பிரயோஜனம் இல்லை.
ஒரு விளக்கம் வேணாம், ஒரு விளக்கம் வேணாம், எடுத்த முடிவு முடிவுதான்.
சார்,
தீர்மானிக்கப்பட்டிருக்கு. மாவட்ட அபிவிருத்தி செய்யப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு, தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு.
சரி சரி
மக்களை
ஒரு நிமிஷம்.
போகும்.
Sir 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 මම එකක් ඉල්ලන්නම්. මෙතුමා කියනවා සේරම අවසර අරන් දෙනවා කියලා. U D එකෙන් අවසරය අරන් දෙනවා. කොහොමද සර් U D A දුන්නා ඒගොල්ලෝ කලින් දීලා තියෙන?
මන්නාරම නගරයේ ජනතාවගේ ඇත්ත ප්‍රශ්න, ඇත්ත ගැටලු සම්බන්ධයෙන් කතා කරන තැන.
உண்மையிலேயே இதுதான் மன்னார் மாவட்ட மக்களினுடைய உண்மையா பிரச்சனைகளை உண்மையான பிரச்சனைகளை பேசுவதற்கான சரியான இடம்.
ඒ වගේම මන්නාරමේ සංවර්ධනය, මන්නාරමේ දියුණු කිරීම සම්බන්ධයෙන් කුමන යෝජනා ආවත් ඒවා මන්නාරමේ ජනතාවගේ ජීවිතවලට, පරිසරවලට හානි වෙනවා නම් ඒ ගැනත් තීන්දුව කිරීමේ අයිතිය මෙතනට තියෙනවා.
அதே போல இந்த மன்னார் மாவட்டத்தில் பிரதேசத்தில் மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்கள் வருமிடத்து அது மன்னார் மக்களினுடைய வாழ்க்கையை பாதிக்குமாக இருந்தால் அவ்வாறான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகின்ற இடம்தான் இது.
අපට බැලූ බැලමට පේනවා මෙතන මේ සම්බන්ධයෙන් මහජන විරෝධතාවයක් තියෙනවා.
நாங்கள் பார்த்த வரையில் இந்த வேலை திட்டத்திற்கு பொதுமக்களுடைய எதிர்ப்பு இருப்பதை எம்மால் உணர முடிகின்றது.
අදාළ ඉංජිනේරු මහත්මයා කියනවා දෙදහස් විසිතුන අවුරුද්දේ නීත්‍යානුකූලව සියලු පාර්ශවයන්ගෙන් අවසර අරන් දෙන බවත් ඔහු කියනවා.
இந்த மின் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வந்திருக்கின்ற அஹ், அஹ், நிறுவனதாரர் அவர் சொல்லுகின்றார், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சகல விதமான அனுமதிகளையும் பெற்றிருப்பதாக.
අපට පොඩි ගැටලුවක් තියෙනවා පහුගිය ඉතිහාසයේ සමහර අවසර ගැනීම් වලදී ඒ එක එක දේශපාලන බල අධිකාරීන්ට සහ මුදල් වලට සමහර රිපෝට් ලංකාවේ නිකුත් කරලා තියෙනවා.
அதே போல கடந்த அரசாங்க காலங்களில் எமக்கு அறிய கிடைத்த ஒரு விடயம்தான் என்னவென்றால், அஹ், தங்களுக்கு சார்பானவர்களுக்கு அஹ், பணத்திற்காகவோ அல்லது அரசியல் தலைமைகளினால் காட்டப்பட்ட ஆலோசனைக்கு அமையா அமையவும் இவ்வாறான அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதை கடந்த ஆட்சி காலங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம்.
ඒ නිසා අපි හිතනවා දැන් මේ මොහොතේ හොඳම දේ තමයි එතුමාලාගේ ව්‍යාපෘතියත් රැකගෙන අපේ ජනතාවත් රැකගන්න සඳහා යම්කිසි කෙටි කාලයකට මේ ගැන සාධාරණ නැවත පරීක්ෂණයක්, නිරීක්ෂණයක් මේ සම්බන්ධ හරි විදිහේ පාර්ශවයන් මැදිහත් කරගෙන මේ ගැන නැවත විමර්ශනයක් කරන තුරු මේ නවත්වීම හොඳයි කියන යෝජනාව අප කියනවා.
அதே போல இங்கு வருகை தந்திருக்கின்ற அந்த நிறுவனதாரரும் இந்த மன்னார் மாவட்ட வாழ் மக்களும் இரு அவர் அஹ், இருதரப்பும் சேர்ந்து நல்லதொரு முடிவு எடுக்கும் வரைக்கும் அவர்களுக்கும் அஹ், ஒரு ஆலோசனையாகவும் எங்களுக்கும் ஒரு ஆலோசனையாகவும் நாம் சொல்லிக் கொள்வதென்றால், அதுவரைக்கும் இந்த அஹ், பிரதேசத்திலிருந்தான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு குழுவை நியமித்து இதற்கான பிரச்சனையை தீர்வு காணும் வரையில் இந்த குழு அஹ், இந்த திட்டத்தை நிப்பாட்டுவதற்கு அஹ், ஆலோசனை வழங்கும்.